கொஞ்சம் கொஞ்சம் நீ கூட்டிட்டு வந்திருக்கிற இடம் சாந்தி காலனியா இல்லையான்னு நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் ஆட்டோக்காரகெல்லாம் சரியான தில்லாலும் எனக்கு தெரியாதான் என்ன விட்டா எங்க சொத்தி எழுதி கேட்பீங்களே தமி வா சீக்கிரம் வாடா

நம்மளும் கொஞ்சம் ஓவராதான் உதார விட்டுட்டோமோ நல்ல நல்லவேளை நம்மளை சுத்தி கூட்ட சேரல இல்ல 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 அண்ணா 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 நான் காலனிக்கு எந்தபடியா போக சொீங்களா போயா மென்டல் என்ன பார்த்தா உங்களுக்கு என்ன லூசுமா தெரியுதா சாந்தி நகருக்கு வழி சொல்லுங்க வந்துட்டு நகர் வழி காட்டா நீ மென்டல் இல்லாம ஒருவேளை இவன் சொல்ற மாதிரி நாம தான் லூசம் இருந்தாலும் இருக்கும்

என் பெட்டிங்க என் பெட்டியங்க ஐயோ நீங்கள் வச்சிருந்தே சூட்கேஸு காணும் சூட்கேஸை பார்த்துக்கலாம் சூட்கேஸ் ஏக்க என்னது ஷூட்கேஸ் அங்கேயா வச்ச ஹ அப்பா தான் அம்பேல் தான் ஓ ஓ ஓ அப்படில்ல தலைவா இந்த காலனிக்கு பேரே திருட்டு காலனி ஏமாந்தா உன்னையே என்னது திருட்டு காலனியா இது சாந்தி இல்லையா இது திருட்டு காலனி சரி சரி இந்த இதெல்லாம் தெரியாது

நாம உனக்கு கேட்டா எவங்க ஒன்று கொடுக்குறாங்க கொடை கிடைச்சிருச்சு மழைக்கு எங்க போறது